ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. நாம் இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. நம்ம வீட்டில் கிளி வளர்க்கலாமா? ஆன்மீக ரீதியாக கிளி வளர்க்குறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. நம்ம எல்லாருக்குமே கிளி அப்படின்னா ரொம்ப பிடிக்குங்க. அழகிய நிறம், பேசுகிற திறமை அப்படின்னு கிளி ஒரு விசேஷமான பறவை. ஆனால் இது வெறும் பொழுதுபோக்கான செல்லப்பிராணி மட்டும் கிடையாதுங்க. கிளி ஒரு தெய்வ அம்சம் பொருந்திய பறவை. இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான புராண கதையே இருக்குங்க. ஒரு முறை சிவபெருமானோட வீரியத்தை பூமியால தாங்க முடியாம போச்சு. அப்ப அந்த வீரியம் அக்னி பகவான் கிட்ட போய் சேர்ந்துச்சு. அக்னி பகவான் சிவபெருமானோட வீரியத்தை தாங்க முடியாம ஒரு வன்னி மரத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. தேவர்கள் எல்லோரும் அக்னி பகவானை தேடி களைச்சு போயிட்டாங்க. அப்பதான் இந்த கிளி பறவை அக்னி பகவான் ஒளிஞ்சிருந்த இடத்த சிவபெருமான் கிட்ட தெரிவிச்சுச்சாமா. கிளியோட இந்த செயலால் தேவர்கள் எல்லாரும் ரொம்ப பாராட்டி மகிழ்ந்தாங்க. இந்த கதை மூலமா தேவர்கள் பேசுவதற்கான வரத்தை கொடுத்தாங்க. இது எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க. பொதுவா கிளி காதலின் சின்னமாக சொல்லப்படுதுங்க. எனவே வீட்டில் கிளி வளர்ப்பது கணவன் மனைவி உறவை வலுப்படுத்தவும் குடும்பத்தில் அன்பை அதிகரிக்கவும் உதவும். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கிளியை நம்ம வீட்டில் வளர்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பா வளர்க்கலாங்க. நம்ம வீட்டில் ஒரு கிளியை வளர்த்து அதுக்கு பேச கற்றுக் கொடுத்தா அது ஒரு புண்ணிய செயலாக சொல்லப்படுது. கிளி புதன் பகவானோட அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. புதன் அப்படிங்கிறது கல்வி, பேச்சு திறன், அறிவு இதுக்கெல்லாம் அதிபதி. கிளி பேசுறப்ப அது பாசிட்டிவ் எனர்ஜியை வீட்டுக்குள்ள கொண்டு வருங்க. முக்கியமா சிவபெருமானோட அருளை பெறணும்னு நினைக்கிறவங்க கிளி வளர்க்கலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் மீனாட்சி அம்மனின் கைகளில் கிளி இருக்குங்க. அதனால நீங்க கிளியை தாராளமா வளர்க்கலாங்க. உங்களுக்கு ஆர்வம் இருந்தா ஒரு கிளியை வளர்த்து அதை பாசமா பராமரிச்சு பேச கத்துக்கோங்க. அது மூலமா உங்க வீட்டுல நல்ல வைப்ரேஷனும் சிவபெருமானோட அருளும் கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கிளி வளர்க்குறத பத்தி உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.